Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் rava upma without onion பார்க்க போகிறோம். இதுக்கு ரவை ஒரு முக்கால் கப் எடுத்துக்கோங்க. அதுக்கு மூணு சிகப்பு மிளகாய், தென் முந்திரி பருப்பு வேணும்னா போட்டுக்கலாம், ஜீரகம், உப்பு, பெருங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த ரவையை வந்து நம்ம வந்து நல்லா நெய்யில் வறுத்துக்க போகிறோம். இது ஆக்சுவலி வறுக்காத ரவை, வறுத்த ரவையாக இருந்தால் கூட நெய்யில் கொஞ்சம் லேசாக வறுத்துக்கோங்க. ஸோ that அந்த ரவை நெய்யில் வறுத்தா ஒரு ஸ்மெல் அந்த ரவைக்கு வரும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வறுக்காத ரவை அப்படின்றதுனால நான் நல்லா நெய்யில் வந்து நல்லா இதை வந்து செவக்க வறுத்துட்ருக்கேன். இந்த உப்புமா வந்து வெங்காயம் இல்லாமல் பண்ணுவோங்க. அதனால் இது வந்து நம்ம மாத்வாஸ் ஃபேமிலியில் இது வந்து மடி உப்புமான்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா, ஏன்னா இந்த உப்புமா சாப்பிட்டாக்கா ஒரு கஞ்சி குடித்த ஃபீலிங், ரைட்? இப்போ நிறைய பேருக்கு இப்போல்லாம் சுகரு, பிபிஎல்லாம் இருக்குது. அதனால காலையில் எதுவும் சாப்பிடாம பூஜைலாம் பண்ண முடியறதில்ல. ஸோ பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த உப்புமா ப சாப்பிட்டா தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி. இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்த உடனே ஜீரகம் போடுங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சிகப்பு மிளகாய் நல்லா கட் பண்ணிவிட்டு அது நல்லா கொஞ்சம் லேசாக செவக்கிற வரைக்கும் நல்லா வருங்க. இது வந்து இந்த மோஸ்ட்லி இந்த உப்புமா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேமிலிஸ்லலாம் கொடுத்துருவாங்க எல்லாருக்கும். ஸோ நம்ம எல்லாம் சாப்பிட்டுடுவோம். அதுக்கப்புறம் லேட்டாக ஒரு ஒன் ஓ கிளாக் போல் சாப்பாடு போடுவாங்க. இப்போ லேசாக செவந்த உடனே இதில் வந்து பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் நல்லா போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இந்த பச்சை மிளகாய் கருவேப்பிலை போட்ட உடனே உங்களுக்கு என்ன ஆகணும்னா இது நல்லா செவந்துடணும். இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு செவக்கிற வரைக்கும் நீங்கள் நல்லா வறுக்கணும். இதுக்கு நீங்கள் வேணால் இஞ்சி போட்டுக்கலாம். நான் ஆனால் இஞ்சி போடலை. இஞ்சி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறமா நம்மளுக்கு வந்து காலையில் இந்த உப்புமா சாப்பிட்டுட்டு எல்லோரும் பட்னியாக இருக்கவங்களாம் ஃபஸ்ட்டு பந்தியில் சாப்பிட்ருவாங்க. தென் நமக்கு ஒரு ஒன் ஓ கிளாக் போல் சாப்பாடு போடுவாங்க. இப்போ இதுக்கு வந்து பெருங்காயம் போட்டேன். பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த உப்புமாவுக்கு ஒன்றுக்கு ரெண்டே முக்கால் டம்ளர் தண்ணி போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கப்புக்கு ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் தண்ணி போட்டுட்டு அதுலேயே உப்பு போட்டுடுங்க. நல்லா இது கொதிக்கட்டும். இது கொதித்த உடனே இப்போ இதில் நம்ம ரவையை போட போகிறோம். ஆஸ் யூஷுவல் rava uppuma பண்ணுற மாதிரி தாங்க. ஆனால் இந்த உப்புமா வந்து நீங்கள் வித்தின் மினிட்ஸ் நீங்கள் பண்ணிடலாம். Very very easy. Actually within ten மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் இந்த உப்புமாவை பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா நல்லா சிம் பண்ணிவிடுங்க. கேஸை ஆஃப் ஆகிடுத்து கேஸை நல்லா சிம் பண்ணிவிட்டு இதில் வந்து அந்த ரவையை நல்லா தூவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைங்க. Then again திறந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வைங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நான் க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸ் க்ளோஸ் ஆகி இருக்கட்டும். அப்புறமா திருப்பி எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வேகலைன்னா திருப்பி க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். எனக்கு மோஸ்ட்லி வெந்துடுச்சு. ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட போகிறேன். இதுக்கு மேலே இப்போ வந்து ஒரு ரெ ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா நெய் போடுங்க. நெய் போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு தென் இதுக்கு மேலே திருப்பியும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொத்தமல்லி நல்லா வந்து கட் பண்ணி போட போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த உப்புமா வந்து இன்ஸ்டெட் ஆஃப் கஞ்சி நீங்கள் இந்த உப்புமா யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு அந்த கஞ்சியோட கன்சிஸ்டன்சியோ கஞ்சியோ பிடிக்கிறதில்ல. அதுக்கு பதிலாக இந்த உப்புமா பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கொத்தமல்லி தூவிட்டேன். தூவிட்டு இதை நல்லா மூடிட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு லெமன் நல்லா புழிய போகிறேன். லெமனை நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி இருந்தேன் இல்லைங்க, இப்போ திறந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த லெமன் இருக்குல்லங்க, அதை புழிஞ்சிடலாம். நல்லா ஒரு லெமன் ஃபுல்லாகவே புழிஞ்சிடுங்க. இந்த உப்புமா எப்படி இருக்குன்னா உங்களுக்கு புளிப்பாக நல்லா காரமாக சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் வந்து ஒன்றுமே தொட்டுக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு வேணும்னா சர்க்கரை தொட்டு கூட சாப்பிட்லாம். You just try it, give your feedback. Thank you all. Please share, like, subscribe. Please give your feedback. Thank you all viewers.